அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கிற மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மே பத்தாம் தேதி இன்னைக்கு. அது போன்று துல்காதாவுடைய பிறை மூன்று மக்கா முக்கர்ரமாவில் ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், கூட்டம் மக்கள் நிறைய இருக்காங்க. ரமலானுக்கு பின்னாடி கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி, ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் கூட்டம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா லோக்கலில் உள்ள பகுதியில் உண்டான இங்கே சவுதியில் உண்டான மக்கள், அது போன்று பக்கத்தில் உண்டான அரபு நாடுகள்ல எல்லாம் அவங்களுக்கு மல்டிபிள் விசாவில் அவங்க நாட்டுடைய ஐடியை காட்டி அவங்க உள்ளே வர்றாங்க. ஆனால் உம்ராவுடைய விசா முற்றிலும் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுபோல் இங்கே உள்ளே வரக்கூடியவங்க, இங்கே லோக்கலில் பணி செய்யக்கூடியவங்க அவங்க நுஸ்குங்கிற ஆப்பில் டவுன்லோட் பண்ணி உள்ளே வரலாம். இப்போ ஜித்தாவில் வேலை செய்கிறாங்க, ரியாத்துலேருந்து வர்றாங்க, தமாம்லேருந்து வர்றாங்கன்னா எல்லாமே அந்த நுஸ்கு ஆப் டவுன்லோட் பண்ணால் தான் உள்ளே என்ட்ராக முடியும். எல்லா பா பாகத்துலேயும் செக் பாயிண்ட் போட்டாங்க. உள்ளே வரணும் அப்படின்னா அந்த நுஸ்குங்கிற ஆப்பை அதில் அனுமதியை காட்டி தான் வர முடியுமே ஒழிய, அதே போல் உம்ராவுடைய விசா உள்ளவங்க தான் வர முடியும். மாடிக்கு மேலே அனுப்பிட்டாங்க, மேல் மாடியில் உட்காந்துருக்காங்க. ஏறாமல் அணிஞ்சு வந்தவங்க தான் உள்ள அனுமதி. மணி பத்தரை மணி தான் ஆகுது. இப்பயே மாடியெல்லாம் பூர்த்தி ஆகுது. பார்க்கலாம் பார்க்கலாம் மாஷா அல்லாஹ்.
ஜும்மா தொழுகை முடிஞ்சு மக்கள் தவாஃப் செய்கிறத பார்க்குறோம். மாஷா அல்லாஹ். இது மேல் மாடி, இது ரெண்டாவது மாடி. மாஷா அல்லாஹ். மக்களுடைய கூட்டம் பெருந்திரளாக பார்க்க முடியுது இந்த வாரம் ஜும்மாவில். மற்ற அஜியாதுடைய பகுதிகளில் கூட்டம் கூடுதலாக இருந்துச்சு. ஆனால் இப்ராஹிம் ஹலீலுடைய பகுதி எப்பயுமே கூட்டம் ஃபுல்லாக அலைகடல் மாதிரி கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போ ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்ராஹிம் கலீல் பகுதியில் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. சாதாரண வக்து முடிஞ்சே கூட்டம் நிரப்பமாக ரோடு ஃபுல்லாக போவாங்க. இப்போ ஜும்மா முடிஞ்சு போகிறாங்க, ஆனால் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நானும் கொஞ்சம் லேட்டாக தான் இது எடுக்கிறேன். நான் தொழுகை முடிஞ்சு ஒரு நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு. அதனால் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தெரியுது. இருந்தாலும் இப்ராஹிம் கலீல் பகுதியில் வந்து இந்த சமயத்துல எல்லாம் கூட்டம் கூடுதலாக இருக்கணும். ஆனால் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன்னா உம்ரா விசாக்கள் ஸ்டாப் ஆயிருக்கு. உம்ராக்களுக்கு வந்த குரூப்புகளும் எல்லாம் ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஹாஜிகளுடைய கூட்டம் இந்த பகுதியில் கம்மியாக இருக்குது. சில அடுத்து ஹஜ்ஜுடைய கூட்டத்தின் சமயத்தில் பார்த்தோம்னா ஃபுல்லாக நிரம்பி வழியும். மாஷா அல்லாஹ்.